ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி, ஓகேவா? ஒரு தகப்பன், நல்ல வசதி, செம்ம வசதின்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஒரே பையனா. அவர் நினச்சாரா, நமக்கு ரொம்ப வயசாயிட்டு இருக்கு, நம்ம நம்மளோட பையனை நம்மளோட இடத்துல வந்து உட்கார வைக்கணும். அதாவது அவன்கிட்ட தனக்கு உள்ள சொத்து எல்லாத்தையுமே, பொறுப்புகள் எல்லாத்தையுமே அவன்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு நினச்சாராம். அப்படி நினச்ச தகப்பன் என்ன பண்ணாராம் பார்த்தீங்கன்னா, மறுநாளே தன் பையன் நல்லா ஜாலியாக ஜாலியாக தானே சுற்றிட்டு இருப்பாங்க, அவனை பிடிச்சி என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அவன்கிட்ட இருந்து அந்த A T M card, cellphone, car எல்லாத்தையுமே வாங்கிட்டு அவன்கிட்ட ஒரு சைக்கிளும் ஒரு சின்ன பெட்டியை மட்டும் கொடுத்து வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாராம் பார்த்துக்கோங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நம்ம அப்போ எப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி பெட்டியை திறந்து பார்க்குறான்னா அதில் கொஞ்சோல காசு இருக்குதான், ரெண்டு துணிமணி இருக்குது, அது கூட ஒரு மேப் ஒன்று இருக்குது. அந்த மேப்பில் புதையலை தேடிச்செல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு இந்த சைக்கிளே அந்த புதையலை தேடி போகணும் அப்படின்னு சொன்னோன்னா இதான் ரூல்ஸ் போல இருக்கு, என்ன ஏதுன்னு தெரியல, சரி இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வரதோட என்ன பண்ணானாவே அந்த பெட்டியை தூக்கிட்டு அந்த சைக்கிள்லேயே அந்த மேப்பு ரூட் பேப்பர் இருக்குல்ல அதில் பார்த்துக்கிட்டு எந்த இடத்துக்கு போகுதுன்னு தெரியாமல் அவன் பாட்டுக்கு ஊர் ஊராக போகிறான், பல ஊரை கடக்கிறான், பல பேரை பார்க்குறான், பல இடங்கள்ல தங்குறான். கையில் இருக்கிற காசை வச்சு கொஞ்சம் கையில் இருக்கிற காசை எந்த அளவுக்கு சிக்கனமாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிக்கனமாக யூஸ் பண்ணுறான். பல விதமான மனிதர்களை சந்திக்கிறான். அந்த என்ன சொல்கிறது, அந்த வழி பயணத்துலேயும் சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன தொந்தரவுகள், சில துரோகங்கள், அது போக சில பேர் சில ஏமாற்றங்கள், இதெல்லாமே அந்த பயணத்தில் அவன் சந்திக்கிறான். எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, அதனால பல விதமான மனுஷங்களை சந்திக்கிறான், பல விதமான சூழ்நிலைகளை வந்து அவன் வந்து கற்றுக்கிறான், நிறைய பாடங்கள் கற்றுக்கிறான். இப்படியே போயிட்டு இருக்குது. நாட்கள் ரொம்ப நாள் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமா என்ன பண்ணுறேன், அந்த சைக்கிளே தான் பயணிக்கிறான். அந்த ஊர் அந்த மேப் இருக்கிற அந்த கொடுத்த டார்கெட்டை நோக்கி போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் கிட்ட ஆயிடுது. போகிறான். போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட இடத்துல தேடுறான், ஒன்றுமே கிடைக்கல. எனக்கு சரியான கோவம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து எனக்கு ஒன்றுமே கிடைக்கலையே சொல்லி என்ன பண்ணான்னா திரும்ப என்ன பண்ணுறான், திரும்ப அதே சைக்கிளை நடைய கட்டிட்டு வாரான். அப்பவும் பல விதமான மனிதர்களை சந்திக்கிறான், பல விதமான சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறான். அதே மாதிரி சில சந்தோஷங்கள், சண்டைகள், சச்சரவுகள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டே திரும்பவும் என்ன பண்ணுறான், அவங்க வீட்டுக்கு வந்து சேர்றான். நாலு மாதம் ஆயிட்டு அவங்க அப்பா கதவை திறக்கிறாரு. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாங்க, அங்கே புதையலே இல்லையே அவங்க மட்டும் இல்லை, நீ இந்த போயிட்டு வந்த பயணங்கள், இதில் சந்த நீ எடுத்துக்கிட்ட உன்னோட அனுபவங்கள், நீ சந்தித்த பிரச்சனைகள், அதை நீ கையாண்ட விதம், நீ காசு எந்த அளவுக்கு நீ சிக்கனமாக யூஸ் பண்ணின, இந்த மாதிரி விஷயங்கள் தான் உனக்கான புதையல். இதுலேருந்து நீ நிறைய விஷயங்கள் நீ கற்றுக்கலாம். இந்த நாலு மாதம் பயணத்தில் நீ நிறைய மனிதர்களை சந்திச்சிருப்ப, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்ப, அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரிஞ்சிருப்ப. அதே சமயம் உனக்கு ஒரு அந்த இடத்துல புதையல் இல்லை அப்படிங்கிற கோவம் இருந்தாலும் ரிட்டன் வரும்போது உன்னோட மனசு வந்து அமைதியாயிருக்கும். என் மேலே உனக்கு கோவம் இருந்திருக்கானா இருந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீ கற்றுக்கிட்டதுனால உன்னுடைய மனசு வந்து பக்குவம் அடைஞ்சிருக்கும். நான் இதை தான் எதிர்பார்த்தேன். இனிமேல் என்னுடைய என்னுடைய என்ன சொல்ல என்னுடைய இடத்துல இருந்து நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்லி தன்னுடைய அனைத்து பொறுப்புகளையும் அந்த பையன்கிட்ட ஒப்படைச்சாங்க அப்பா. இப்போ எதுக்கு இந்த கதையை சொல்கிறீங்க, இதுக்கு இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நம்ம நல்லா இருந்துட்டு இருப்போங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன சொல்கிறது, சே நம்மளுக்கு கஷ்டமே இல்லை, ரொம்ப நல்லா இருந்துட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்க்கிள் கீழே விழுந்துருவோம். அப்போ யோசிப்பீங்க, கடவுளை பிடிச்சி திட்டுவீங்க, ஏன் இப்படி பண்ண, நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், நமக்கு ஒரு சர்க்கிள் வரும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அந்த சர்க்கிள் வந்துட்டு அப்போ என்ன பண்ணுவோம், கடவுளை கடவுளை பிடிச்சி திட்டுவோம், ஏன் இப்படி பண்ணீங்க, இப்போ ஏன் இப்படி வாழ்க்கை இப்படி மாற்றுனீங்க, உங்களை தானே நம்பி இருந்தேன். எப்படி அந்த தகப்பன் அவங்களோட பையனை பிடிச்சி வெளியே தள்ளினாரோ அதே மாதிரி மேலேருந்து நம்ம தொப்புன்னு கீழே விழுந்திருப்போம். அப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம கடவுளை பிடிச்சி திட்டுவோம். ஏன் இப்படி பண்ண, நான் உனக்கு என்ன, உனக்கு அதை பண்ணேனே இதை பண்ணேன்னு சொல்லி என்ன பண்ணுவோம்? கடவுளை பிடிச்சி திட்டுவோம். நிறைய பிரச்சனைகள் வரும். நிறைய என்ன சொல்கிறது, கேட்கக்கூடாத பேச்செல்லாம் கேட்போம். நிறைய துரோகங்களை நம்ம சந்திப்போம். என்ன சொல்கிறது, புதுவிதமான பிரச்சனைகள் வரும். புதுவிதமான சூழ்நிலைகள் உருவாகும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா அது வாழ்க்கை இப்படி ஆகி போச்சே, கடவுளை நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, நம்மலாம் யோசிப்போம் இல்லையா? உங்களுக்கு ஒன்றே ஒன்றா சொல்லிக்கிறேன் நான், கடவுள் உங்களை கைவிடலை, சரிங்களா? அவர் உங்களுக்கு அதை விட பெருசாக என்னமோ தர போகிறாரு. அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டங்களும் இவ்வளோ ப்ராப்ளம், இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் உங்களை எதுக்காக வழிநடத்துறாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய விஷயங்களை அவர் பண்ணுவார். அதுக்காக தான் அவர் உங்களை இந்த அளவுக்கு செதுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னும் நீங்கள் பக்குவப்படணும். அந்த பக்குவப்படுறதுக்காக தான் இந்த இவ்வளோ பிரச்சனையை கொண்டு வராங்க. ஒரு பிரச்சனை வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், உடனே கடவுளை திட்டிடுவோம். நீ தான் கடவுளை கொடுத்த, சரி ஏன் கொடுத்தாரு, அந்த பிரச்சனை நீ மீண்டு வா, அதுக்கு என்ன சொல்யூஷன் அதை யோசி. அதை விட்டு நம்ம பிடிச்சி நம்ம கடவுளை திட்டுறதுனால நம்ம எதுவும் மாற போகிறது இல்லை, உண்மை தானே? அதனால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இப்போ பிரச்சனைகள் இருக்கலாம், இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு கடவுள் தான் காரணம் அப்படின்னு நினைக்காதீங்க. காரணம் காரியம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்கிறது இல்லை, சரிங்களா? அதனால் முழு நம்பிக்கையோட ஒரு எதிர்மறை எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நேர்மறை எண்ணத்தோடு உங்கள் வாழ்க்கையில் உள்ள ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கடவுள் உங்களுக்கு தரக்கூடிய விஷயத்தை சீக்கிரமாகவே, நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரம் பக்குவப்படுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு அதையே சொல்லி சொல்லி புலம்பிட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே மாற போகிறதில்ல. ஓகே, ரொம்ப நாள் ஆச்சுல வீடியோ போட்டு, அதான் இன்னைக்கு போடணும்னு நினச்சேன், போட்டேன். Thank you.